வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ தேனி மாவட்ட பார்டரு, மதுரை மாவட்ட பார்டர். இது வந்து உசிலம்பட்டி தாலுகா சொத்து, தேனி மாவட்டம் இறக்கத்தில் இருக்குது. நல்ல இயற்கை சூழ்ந்த இடம். மொத்த ஏக்கரு அறுபது ஏக்கர் இது. இந்த அறுபது ஏக்கருமே பாருங்கள், நாட்டு தென்னை மரம் போட்டிருக்காங்க. அதை இதை விலைக்கு தர்றாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்க பக்கத்துலங்க பார்த்தீங்கன்னா மதுரை ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான். மதுரை ரோட்லேருந்து வண்டி வாகனங்கள் எல்லாம் வரும். அப்படி வண்டி எடுங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த பிறகு ஒரு கிராமம் பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்கிற இடத்துல ஒரு கிராமத்துக்கு வந்தோடனே மண் பாதை, வண்டி கார் எல்லாம் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல இடம் தான். விவசாயத்துக்கு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வாங்க, நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் தோப்பு தான், அவங்க தோப்பு தான். இந்த தோப்புக்குள்ளே தான் போகிறோம் இப்போ. இந்த சொத்து வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவுக்கு கட்டுப்பட்டது. தேனி மாவட்டத்துக்கு பார்டர் ஆகியிருக்கு. பாருங்கள், மரங்கள் தான். அறுபது ஏக்கர் சொந்த நிலம். ஒரு இது இள வயசு. இது இந்த இந்த பெரிய மரம் எத்தனை ஏக்கர்னா, ஏன்னா இந்த பெரிய மரம் மட்டும் எத்தனை ஏக்கரு?
இது மட்டும் எட்டரை ஏக்கர்.
இந்த பதினாறு வயசில் வந்து பதினேழு பதினெட்டு வயசு ஆகும். இது எட்டரை ஏக்கர் இந்த பக்கம். இது பூரா இளம் வயசு.
இது பெருமரம் தான் எட்டரை ஏக்கர்.
பெரும அது பெருமரங்கிறது பதினெட்டு வயசு தான் அதுக்கு.
பாக்கி ஆ
எட்டரை ஏக்கரு, நாலு கிணறு இருக்குது. போர் எத்தனைனா ரெண்டு போர் இருக்குது, நாலு கிணறு இருக்குது.
போர் ரெண்டு போர்.
மலையடி வாரம் தண்ணி பூரா இங்கே தான் வரும். விவசாயம் பண்ணலாம், வீடு வசதி எல்லாம் இருக்குது. இது இளமரம். இந்த பாதைக்கு மேற்க பூரா மீதி இருக்கிறது பூரா இளமரம். அறுபது ஏக்கரில் இந்த எட்டரை ஏக்கர் தவிர்த்து பூரா இளமரம் தான். இந்த பாருங்கள், வீடு வசதி எல்லாம் இருக்குது. வீடெல்லாம் பாருங்கள் எப்படி இடம். ஒவ்வொரு கிணத்துக்கு பாதை தனியாக இருக்குல்ல.
ஆ எல்லாமே உள்ளேயே நடந்து போய்க்கலாம். பாதை இருக்குது, லாரியே உள்ளே போயிட்டு வரும்.
ம் வண்டி
பாதை போட்டு தான் வச்சுருக்காங்க.
இங்கே ஒரு கிணறு இருக்கா?
ம்
இது பூரா இது இது பூரா ஒரு ஆறு வயசு இருக்குமா? மீதி பூரா எட்டு வயசு, எட்டு வயசு வரும்.
ஆ எட்டு வயசு, ஏழு வயசு இருக்கும்.
ஏழு டு எட்டு. இளநிக்கு வெட்டுறாரா?
அண்ணே வாங்க வாங்க, என்ன செய்கிறீங்க? ஆமாம்மா, எங்கம்மா அங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு மாற்றி ஏதோ.
நாலு இலவச சர்வீஸ் இருக்குது, நாலு கிணறு இருக்குது, ரெண்டு போர் இருக்குது. தண்ணியெல்லாம் பிரச்சனையே கிடையாது இந்த இடத்துல. ஏழாம் வயசு மறந்தேன். அந்த பத்து எட்டரை ஏக்கரை தவிர்த்து மீதி இருக்கிற நிலம் பூரா இளவும் வயசு மரம். ஆமாம், பாருங்கள் கிணறு. இந்த வீடு மேலே மாடி மாடியோட வீடு இருக்குது.
அறுபது ஏக்கரா, மொத்தம் அறுபது ஏக்கரா நம்மளுக்கு இடம். கிணறுலாம் பாருங்கள், தண்ணி வத்தாது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கல்கட்டெல்லாம் ஜாமுன்னு இருக்குது. தேவையான தண்ணி இதெல்லாம் என்றைக்கு பார்த்து அடிக்கிறது. எத்தனை பம்பு இதுலேயே ரெண்டு மோட்டார் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லா வயசு மரம் நல்லா பராமரிப்பு தான் இல்லை. உழுது பராமரித்து கரெக்டாக உக்காந்து அள்ளி பணத்தை கட்டிக்கலாம். விலை கம்மியாக வந்திருக்கு. அடுத்து இரண்டாவது கட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீராம் REAL ESTATE Raman விடைபெறுகிறேன். அடுத்த கட்டத்தை அடுத்த இடத்துக்கு போவோம். அண்ணே காய்ச்சிருக்குன்னே போகிற வெட்டிட்டாங்கண்ணே.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது ஏக்கர் இரண்டாவது கட்ட வீடியோ இது. இது ஒரு சம்பு, இங்கேன்னு ஒரு சர்வீஸ் இருக்குது. நாலு ச கிணறுன்னு சொன்னோம், அங்கே ஒரு கிணறு காமிச்சிருக்கோம். இப்போ இரண்டாவது கட்டமாக நம்ம விட்டுருக்கோம். அந்த களையெல்லாம் எடுத்துகிட்டு இளநிக்கு சுத்தமாக வெட்டிடுறாங்க. இது பூரா பார்த்தீங்கன்னா அறுபது ஏக்கருமே இளநிக்கு வெட்டி போடுறாங்க. அதனால் இந்த கம்மியாக இருக்குது. மரத்தில் காப்பு இருக்காமங்கிற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக வந்து களை எடுத்து நிப்பாட்டினோம்னா தேவையான த காப்பு நல்லாயிருக்கும்.
நல்ல ஜம்முன்னு ஆ ஆ
அங்கே அந்த அதுதானே கிணறு, அந்த அது அதுதான் கிணறு. இரண்டாவது கட்ட வீடியோவோட நாங்கள் ரெண்டாவது கிணறுக்கு போகிறோம்.
பார்த்து
மரமெல்லாம் பிரச்சனை கிடையாது. மரமெல்லாம் நல்லா காய்க்கிற மரம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று ரெண்டு போகிற நாடு
இல்லை உரம் வச்சு ஏற்றியாச்சுன்னா கேட்டுக்குங்க.
நல்லா உழுது பராமரிப்பு பண்ணி கரெக்டாக க இளநி வெட்டினா மரங்களுக்கு தான் இருக்கும். இவங்க தொடர்ந்து பிஞ்சை கூட வெட்டிடுவாங்க போல்.
வந்து இடம் சம்மதெல்லாம்
செவ்வல் மரமெல்லாம் இருக்குது. அறுபது ஏக்கருமே நல்லா பெனிஃபிட்டான ஒரு பூமி தான்.
எழுபத்தஞ்சி ஏக்கரு பட்டா.
பட்டா எழுபத்தஞ்சி ஏக்கரா,
ஆமாம், பீமா பத்து ஏக்கரு.
பீமமும் பத்து பத்து ஏக்கர் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஆமாம்.
இந்த ரெண்டாவது கிணறு இதுதான்.
ம்
இதில் ஒரு சர்வீஸ் இருக்குது. சரிங்களா?
ம்
இந்த
கிணறுகள்லாம் இது பண்ணி கிணத்துல தண்ணி பார்க்க முடியும்.
கிணறு பூரா முழு செடி மறைச்சிருக்கு.
ஆ செடி மரம்.
இரண்டாவது கட்ட வீடியோ தோட முடியும். அடுத்து மூணாவது கட்ட வீடியோ போகிறோம்.
ஆ வெறும்
அடுத்து இந்த அறுபத்தஞ்சி ஏக்கரா எழுபத் அறுபத்தஞ்சி டு எழுபத்தஞ்சி ஏக்கர் தான்.
எழுபத்தஞ்சி ஏக்கர்.
எழுபத்தஞ்சி ஏக்கரா இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆமாம்.
இல்லை அறுபத்தஞ்சாயிரம் தான் அளந்து தான் தரப்போகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
இப்போ நம்ம மூணாவது கட்ட வீடியோ அதில் எடுக்கிறோம். பக்கத்தில் பூரா கரும்பு போட்டிருக்காங்க. இப்போ மூணாவது கிணறுக்கும் போகிறோம். பூரா பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்குது மரங்கள்லாம்.
அதெல்லாம் ஆமாம், நாட்டு மரம்.
இளநிக்கு வெட்டிடுறாங்க ஃபுல்லாக, ஒரு மரத்துக்கு பிஞ்சை கூட விட மாட்டுறாங்க பார்த்ததில். இப்போ மூணாவது கிணறு எல்லாமே சொட்டு நீரெல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. இந்தா கிளியராக இருக்குது சொட்டு நீர்.
மூணாவது கிணறுக்கு வர்றோம். இந்த வேப்ப மரத்தொட்டி அந்த கிணறு இருக்குது. பார்க்க இதுவும் கல்கட்டோடு அழகாக இருக்குது பார்க்க கிணறு பாருங்கள். அப்போ நாலு கிணறு, இப்போ மூணாவது கிணறு பார்க்குறோம். மூணாவது கட்ட வீடியோ அது. இதை மூணாவது கிணறு.
தண்ணியெல்லாம் செம்மையாக கிடக்கும்.
தண்ணி மேலாக இருக்குது.
ம்
தண்ணி கிணறோட ஆழம் எழுபது அடி இருக்கும், எண்பது அடி இருக்கும். தண்ணி பத்து பத்து இருபது அடி இருக்குது, அறுபது அடிக்கு மேலே
ஆ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி.
தண்ணி பாருங்கள்.
ஆ கீழே இருக்குது, இன்னொரு ஸ்டெப்பில் கீழே இருக்குது.
தெரியுது தெரியுது தெரியுது. ஆமாம், செடி மறைக்குது.
ஆ செடி மறைக்குது,
ம் இந்தா இந்தா
உள்ளே புறா இருக்குது. ம்
கிணறு சுத்தம் பண்ணால் நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்குது.
தண்ணி தேவையான அளவுக்கு நிறைஞ்சிருக்கு. அடுத்து தொடர் மூணாவது கட்டப்படியே வருது.
ரொம்ப ஆ கிழக்கு திசை.
அடுத்து கிழக்கு திசையில் போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம நாலாவது கட்ட வீடியோ எடுத்துருக்குறோம். இப்போ இந்த நாலாவது கட்ட வீடியோக்குள்ளே இளம் மரந்தே உள்ளே போகிறோம். பராமரிப்பு கிடையாது. தண்ணி தேவையான தண்ணி இருக்குது பாருங்கள். இயற்கை சூழல் மலையடி வார தொட்டி தான் இருக்குது. எவ்வளோ தண்ணி இங்கே பிரச்சனை கிடையாது. அதை சரியாக முறைப்படுத்தி பாசனம் பண்ணுறதில்ல. ஏதோ தென்னங்கண்டை நட்டுருக்கோங்கிற பேருக்கு நட்டுறாங்க, கிடைக்கிற வருமானத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் உங்களுக்கு பட்ஜெட் கம்மியான ரேட்டுக்கு இதை நாங்கள் முடிச்சு விட்றோம். நீங்கள் வாங்க, நல்ல முறையில் முடிச்சுக்குங்க. இப்போ நாலாவது கட்ட வீடியோ நாங்கள் எடுத்துருக்குறோம். பக்கத்தில் பாருங்கள் மலைகள், அந்த மலையொட்டி இந்த நிலங்கள் பாருங்கள். இதெல்லாம் இளங்கண்டு. இப்போ இந்த பக்கம் நாலாவது கிணறுக்கு வர்றோம். அந்த பட்ட வீடியோவை பார்க்குறோம். இப்போ அவ்வளோதான். எல்லா கிணறும் பெஸ்ட்டாக இருக்குது. தண்ணி பிரச்சனையே வராது. இந்த மலையில் இருக்க தண்ணி பூரா ஊற்று இங்கே தான் வரும். பாருங்கள், பின்னாடி பெரிய கரடு
தண்ணி பயங்கரமான தண்ணி.
கிணற பண்ணி பாருங்கள். தண்ணி மேலாக இருக்குது பாருங்க.
தண்ணி செமையான தண்ணி.
ஆழம்.
எழுபது அடி எண்பது அடி கிணறு.
பக்கத்தில் பாருங்கள் கரடு. இந்த கரட்டில் இந்த மலைகள், இந்த தொடர்ச்சி மலைகள் இருக்குது. இந்த மலையொட்டி இருக்கிற தண்ணி பூரா இங்கே தான் வரும். ஊற்று இங்கே தான் அடிக்கும். தேவையான தண்ணி வசதி இந்த இடத்துக்குள்ளே முறைப்படி விவசாயம் பண்ணி கரெக்டாக செய்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மலையை பாருங்கள் எப்படி இருக்கு, அருமையாக இருக்குது. அடுத்து இளங்கண்டு பாருங்கள்.
போகிற இளநிக்கு தான் பெருசாக வெட்டுறாங்க பாருங்கள். எம்ம பெருசாக போகிற வெட்டிடுறாங்க. இளநிக்கு தான் வெட்டியிருக்காங்க.
ஆமாம்.
இளநின்னா ஒன்றும் கூட விட மாட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் இந்த தண்ணியை நீங்கள் முறைப்படி பாய்ச்சி ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு ஒரு ஆள் போட்டு நியமனம் பண்ணி இதை ஒழுக்கம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இந்த விவசாயம் வந்துடும், நல்லாயிருக்கும். எந்த மரமும் பழுது கிடையாது, தண்ணி கட்டாமல் இல்லை, முறைப்படுத்தி செய்யலை, அதான் விஷயம். இப்போ வந்து பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. தண்ணி மழை இயற்கையாக பெய்கிற இடம். தேனி மாவட்டம் பார்டரும் மதுரை மாவட்டம் போகிற அரிஜாண்டி உள்ள இடம். இப்போ நம்ம நான்காவது கட்ட வீடியோவை நம்ம முடிக்க போகிறோம். அடுத்த ஐந்தாவது கட்ட வீடியோவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த வாங்குறவங்க நல்ல வளமாக வாழலாம். எழுபத்தஞ்சி ஏக்கர் வரையும் இருக்குது பட்டா. எக்ஸ்டென்ஷன் லேண்டுக்கு காசு தேவையில்லை, அது இருக்குது. போகிற பென்சிங் வேறு இருக்குது, பென்சிங் இருக்குதுல்ல பாருங்கள். ஆ நாற்பது ஹெச்பிக்கு நிலம் இருக்குது, வீட்டு சர்வீஸ் இருக்குது, கிணறுக்கு பூரா எல்லாம் தங்குறதுக்கு பங்களாக்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. பக்கத்தில் பூரா தொடர்ச்சி மலைகள் இருக்குது. அந்த மழை பெய்கிற பெய்கிற தண்ணி பூரா இதில் தான் வரும் பாருங்கள். அந்த மலையை பூரா நீங்களே பாருங்கள். இதோட நாலாவது கட்ட வீடியோவை நான் முடிக்கிறேன். அந்த மலையை காமிச்சு முடிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இயற்கை வளத்தை பார்க்கணும்ல, கொஞ்சம் பொட்டன்ஷியல் வாட்டர் பொட்டன்ஷியல் இங்கே இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுக்கணும்ல. நான் ஒரு எழுபத்தஞ்சி ஏக்கர் வாங்குறவங்க சும்மா கிடையாது. ஒரு இருபது லட்ச ரூபா ஏக்கர் சொல்கிறாங்க, ஆவரேஜ் ரேட்டு இது. அவங்ககிட்ட நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி விடுவோம். பாருங்கள், இந்த மலையை வளர்த்து வளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த தண்ணி பூரா எங்கே போக போகுது? இந்த நிலத்துக்கு தான் வரும். அருமையான பூமி. நான்காவது கட்ட வீடியோத்தோடு முடிஞ்சு போச்சு. ஸ்ரீராம் ஸ்ரீராமன் விடுகிறேன். அடுத்த கட்ட வீடியோவுக்கு தயாராக இருக்கின்றது. தென்னை மரத்தை வச்சு வியாபாரம் பார்க்க ரொம்ப கஷ்டம். இப்போது ஐந்தாவது கிணறுக்கு போகிறோம் பாருங்கள். அந்த மலையொட்டி தான் அது எல்லாமே சொத்து பூரா இருக்குது. அவங்க ஏக்கர் இருபது லட்சம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். நீங்கள் வாங்க. அவங்க பூரா என்ன செய்கிறாங்கன்னா ஒரு இளநிக்கு விட்டு நிலத்தை பூரா நிலத்துல இருக்க பிஞ்சை கூட வெட்டிட்டு போயிடுறாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இளநியை காமிக்க முடியல. தன்னால் காய்ச்சி குமிச்சிக்கிட்டு இருக்குமா. இருபத்தாறு நாள் கூட விடுறதில்ல. இளநியை வெட்டி காசாக்கிடுறாங்க. ஆமாம், நிலத்துக்கார ஓனர் கூட இங்கே வர்றதில்ல. எழுபத்தஞ்சி ஏக்கர் வரையும் இருக்குது. பத்து ஏக்கர் எக்ஸ்ட்ரா கூட இருக்குது. இடம் மரம் இது. இது வாங்கிக்க. இருபது லட்சம் சொல்கிறாங்க. காரு வண்டி எல்லாம் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டாரஸ் வண்டியிலே வரும், லாரி வரும். மேலே கோயில்கள் கூட இருக்குது. புராதன கோயில்கள் கூட போகிற பாதை அது.
ம்.
பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ அஞ்சாவது அஞ்சு கட்ட கிணறு எடுத்துருக்குறோம். அஞ்சு கட்ட வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். எல்லாத்தையும் பாருங்கள் பொறுமையாக. ஒரு தேக்கு மரம் கூட இருக்குது நம்மளதில். ஒரு முந்நூறு தேக்கு மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, அஞ்சு கிணறு இருக்குது, அஞ்சு சர்வீஸ் இருக்குது, வீடு இருக்குது, ஓனர் தங்குற பங்களா இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்கள்.
ஒரு
இது அஞ்சாவது கிணறு. எல்லாம் தண்ணி மேலாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பார்க்க அப்படித்தான் இருக்கும், தண்ணி மேலாக இருக்கும். இதெல்லாம் கிணறு சுத்தம் பண்ணி பார்க்கும்போது அழகாக இருக்கும்.
என்னெல்லாம் பெரிய கிணறு, எழுபது அடி எண்பது அடி கிணறு தான்.
எவ்வளோ வறட்சி வந்தாலும் தாங்கும். கிணறு நல்லா முந்தைய வறட்சி காலத்தில் ஆள் ஆழம் வெட்டியிருக்காங்க. தண்ணி தேவையான அளவு இங்கே வருங்க.
தண்ணி இருந்தால் மேலே கிடக்கு பாருங்க, இந்த கிடக்கு பாருங்க.
மேலே கல்லை தூக்கி போடுங்க. இந்த செடியெல்லாம் வெட்டியாச்சுன்னா அந்த கிணறுல இருக்க தண்ணியெல்லாம் வற்ற வைக்க முடியுமா? இல்லை எடுக்கத்தே முடியுமா? அஞ்சு கிணறு தண்ணிக்கு நிலம் பத்தாது. பாருங்கள், மேலாக இருக்கும். இப்போ நாற்பது அடி தான் நாங்கள் போட போகிறது தண்ணி. அதில் இருபது அடி முப்பது அடி தண்ணி உள்ளே இருக்குது பாருங்களா.
தண்ணி மேலே.
தொடர் அஞ்சு கட்ட வீடியோ முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் விடுகிறேன். நன்றி, வணக்கம், thank you. வேணுங்கிறவங்க கேளுங்க. நல்ல முறையில் முடிச்சு விட்றோம். இருபது தான் சொல்கிறாங்க. சர்வீஸு, அஞ்சு கிணறு, போர் வேறு இருக்குது, எல்லாம் இருக்குது. கார் வரும், எல்லாம் வரும், எந்த இடைஞ்சலும் கிடையாது. வணக்கம், நன்றி, வணக்கம். வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழு. களை எடுத்து தென்னை மரத்தை பார்த்தா அழகாக இருக்கும். களை எடுக்காதனால அப்படி இருக்குது. Thank you, நன்றி, வணக்கம்.